கருடமலை அன்பர்களுக்கு வணக்கம். நாம் சிவன் கோயிலுக்கு போகும்போது ஒவ்வொரு கோவில்லையும் நந்தி பகவான் சிவனோட வாகனமாக காட்சியளித்து கொண்டிருப்பார். அந்த நந்தி என்பதனோட பொருள் என்ன என்று பார்த்தால், நந்தி நமக்குள் தீ, அதாவது நமக்குள் இருக்கும் இறைவனை தீ வடிவமாக, அதாவது ஜோதி வடிவமாக இருப்பதையே உணர்த்தும் சொல் நந்தி என்று பெயர் பெற்று அதை நந்தி என்று குறிப்பிடுகிறோம். ஒவ்வொருவருக்குள்ளும் சிவம் இருக்கு அப்படின்றத உணர்த்துவதற்காகவே இந்த நந்தி என்ற வார்த்தை சிறப்பிட்டு அழைக்கப்படுகிறது. சரிங்க, இந்த பஞ்ச நந்திகள் அப்படின்னா என்ன அப்படின்றத பற்றி பார்ப்போம். அதற்கு முன்னாடி நம்ம கருடமலை லட்சுமி நரசிம்மர் ஆலய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. நிறைய அன்பர்கள் பார்த்துட்ருக்கீங்க, கொஞ்சம் உதவி செய்யுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு எனக்கும் ஒரு ஆர்வமாக இருக்கும். தேடுதல், ஆன்மீக தேடுதலில் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இருக்கும். சரிங்க, இந்த நந்தியை பற்றி பார்க்கலாம் வாங்க. இந்த நந்தியை 5 வகைகளாக பிரிக்கலாம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்திர நந்தி. இந்த இந்திர நந்திக்கு போக நந்தியின் அப்படின்னு இன்னொரு பெயரும் இருக்குது. அப்புறம் பிரம்ம நந்தி, பிரம்ம நந்திக்கு இன்னொரு பேர் வேத நந்தி அப்படின்ற பெயரும் இருக்குது. அப்புறம் விஷ்ணு நந்தி, அப்புறம் ஆத்ம நந்தி, ஐந்தாவதாக தர்ம நந்தி. இப்படிப்பட்ட 5 நந்திகளை நாம் பார்க்குறோம். என்னங்க, நம்ம கோவிலுக்கு போனால் ஒரே நந்தியை தான் பார்க்குறோம், ஆனால் நீங்கள் என்னங்க 5 வகை நந்திகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க அப்படின்னு உங்களுக்கு தோணலாம். வாங்க, அதனுடைய முழு விளக்கத்தையும் பார்க்கலாம். இப்போ இந்திர நந்தி, அதாவது போக நந்தி, கோவிலுக்கு வெளியே இறைவனை நோக்கி இருப்பது, அதாவது ஐந்தாவது பிரகாரத்தில் இருக்கக்கூடிய நந்திக்கு இந்திர நந்தி மற்றும் போக நந்தி என்று பெயர். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, நீங்கள் நிறைய கோவிலில் பார்த்துருப்பீங்க, ஒவ்வொரு பிரகாரத்திலும் ஒவ்வொரு சிவன் நந்தி இருக்கும். அந்த நந்திக்கு தான் இந்த பேர். நம்ம ஐந்தாவது பிரகாரத்தில் இருக்கக்கூடிய நந்திக்கு இந்திர நந்தி என்று பெயர். அப்புறம் ரெண்டாவதாக பார்க்க போகிறது பிரம்ம நந்தி, அதாவது வேத நந்தி. இது மிகப்பெரிய நந்தி, அதாவது மிகப்பெரியதாக இருக்கக்கூடிய நந்திக்கு பிரம்ம நந்தி அல்லது வேத நந்தி.
அல்லது வேத வெல்விடை என்றும் பெயர் இருக்கிறது. இது பார்த்தீங்கன்னா பெரிய மண்டபத்தில் கம்பீரமாக வீற்றிருக்க கூடிய நந்திகளை குறிக்கும். உதாரணமாக சொல்லணும் அப்படின்னா காஞ்சிபுரம், ராமேஸ்வரம், திருவிடைமருதூர், தஞ்சை, திருவாடுதுறை, கங்கை கொண்ட சோழபுரம் ஆகிய தலங்களில் நீங்கள் போகும்போது பார்த்துருக்கலாம். மிகப்பெரிய நந்தி இருக்கும். எல்லா சிவ ஆலயங்கள்லையும் இது போன்ற நந்தி அமைப்பு இருக்காது. இது போன்ற குறிப்பிட்ட சிவ ஆலயங்கள் மட்டுமே மிகப்பெரிய நந்தி இருக்கும். இந்த நந்திக்கு பிரம்ம நந்தி என்று பெயர். அதுக்கு அடுத்ததாக பார்க்க போகிறது மூன்றாவது விஷ்ணு நந்தி. மால்விடை சிவபெருமான் திரிபுரம் எரிக்க முற்பட்ட போது விஷ்ணு இடப வடிவமெடுத்து, அதாவது சிவனை ஏந்தி நின்றார். இந்த இடப வடிவமெடுத்து ஏந்தி நின்ற நந்திக்கு விஷ்ணு நந்தி என்று பெயர். இந்த நந்தியாகப்பட்டு சிவன் சன்னதியில் அருகிலே இருக்கும். நீங்கள் நிறைய ஆலயங்களில் பார்த்துருக்க முடியும். சிவனுக்கு பக்கத்திலேயே இருக்க, எதிர்க்கில் இருக்காது, பக்கத்திலேயே இருக்கக்கூடிய நந்திக்கு விஷ்ணு நந்தி அப்படின்னு பெயர். அதுக்கு அடுத்ததாக இருக்கிறது ஆத்மநந்தி. இது பார்த்தீங்கன்னா கொடிமரத்துக்கு அருகில் இருப்பது ஆத்மநந்தி. அதாவது இறைவன், பதி, ஆத்மநந்தி, பசு, கொடிமரம், பாசம், இது போன்ற இணைப்புகளை உடையது தான் இந்த ஆத்மநந்தி. இந்த ஆத்மநந்திக்கு தான் நம்ம பிரதோஷ காலத்தில் வழிபாடு செய்கிறோம். இப்போ நம்ம இப்போ புரிஞ்சிருக்கோம்னு நினைக்கிறோம். ஒவ்வொரு பிரதோஷத்துலேயும் நம்ம பிரதோஷ வழிபாடு செய்யக்கூடிய நந்தி பகவானுக்கு பெயர் ஆத்மநந்தி என்று பெயர். அதான் மற்றொரு பெயராக சிலாத நந்தி என்றும் கூறுவார்கள். அதுக்கு அடுத்ததாக பார்க்கக்கூடியது தர்மநந்தி. தர்மம் நந்தியாக நிலைத்திருப்பது தர்மநந்தி அப்படின்னு சொல்கிறோம். இது மகா மண்டபத்தில் இருக்கும். சிவபெருமான் அருகில் உள்ளது. சிறியதாக மூலவரின் வயிற்று பகுதியான தொப்புள் பகுதியை உயர்நிலையாக கொண்டு அதன் மட்டத்திலிருந்து நேராக நந்தியின் நாசி அமைந்திருக்கும். எப்படி சொன்னால் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். பகவானோட அந்த தொப்புள் பகுதியும் அந்த நந்தியோட மூக்கு நுனி இருக்குது பார்த்தீங்களா, நாசி, அதுவும் சம மட்டத்தில் இருக்கும். இதை தான் வந்து தர்மநந்தி அப்படின்னு சொல்கிறாங்க. இது மூலவருக்கு உயர்நிலை தருவதாக அமைந்து என்றும் ஆனந்த நிலையில் இருக்கும். அதாவது நந்தியை காட்டிலும் எப்போதுமே மூலவர் உயர்ந்த நிலையில் இருப்பார். இதனையே இந்த அமைப்பை கொண்டதே தர்மநந்தி. இதில் என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நந்தியோட மூச்சு காற்றாகப்பட்டது பகவானோட சுவாமியின் மீது படும் என்பதே இதனுடைய ஐதீகம். இதற்கு தர்மநந்தி என்று பெயர். இப்போ புரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. நந்திகளில் எந்திர நந்தி, பிரம்மநந்தி, விஷ்ணு நந்தி, ஆத்மநந்தி, தர்மநந்தி என்ற 5 வகை நந்திகளை பார்த்துருக்கோம். அடுத்ததாக வந்து மேலும் 2 நந்திகள் இருக்காங்க. அதற்கு பேர் வந்து அதிகார நந்தி. அதாவது உள்கோபுரத்தோட வாயில் பகுதியில் வடக்கு நோக்கி இருக்குமேயானால் அதற்கு அதிகார நந்தி என்று பெயர். அப்புறம் விருஷப நந்தி. இந்த விருஷப நந்தி கருவறையோட பின்புறம், கருவறை இருக்கிற பின்புறமாக அமைந்தது அப்படின்னா அதற்கு பெயர் விருஷப நந்தி அப்படின்னு பெயர் இருக்குது. இப்போ தெளிவாக புரிஞ்சிட்ருப்பீங்க. சிவபெருமான் கோவிலுக்கு எப்போ போனாலும் நீங்கள் அங்கே வணங்குற நந்தி எந்த விதமான நந்தி என்பதை தெரிஞ்சு வணங்குங்க. அதனுடைய பலனை முழுமையாக பெறலாம். சரிங்க, நந்தி தேவரோட முழு அருள் பெற்ற நாதர்கள் 8 பேர் இருக்காங்க. அவங்க யார் யாருன்றதை பார்க்கலாம். முதலாக வருவது சனகர், இரண்டாவதாக சனந்தனர், மூன்றாவதாக சனதனர், நான்காவதாக சனற்குமரர், ஐந்தாவதாக சிவயோகி மாமுனி, ஆறாவதாக பதஞ்சலி, ஏழாவதாக வியாக்கிரபாதர், எட்டாவதாக திருமூலர் ஆகியோர் வந்து நந்தி பகவானோட முழு அருளையும் பெற்றிருப்பதாக கூறுகின்றனர். நந்தி பகவான் சிவபெருமானுடைய முதல் சீடன் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இவர்தான் சிவபெருமானோட முதல் சீடனும் முதல் பக்தனுமாக இருக்கிறார். புராணங்களை இவர் மூலியமாகவே, நந்தியின் மூலமாகவே மற்றவர்களுக்கு, மற்ற சித்தர்களுக்கும் அளித்திருக்கிறார் என்பது நாம் அனைவருமே உணர்ந்ததுதான். சிவனை காண நந்தியின் மூலம் அனுமதி பெற்று மட்டுமே காண இயலும் என்றதை நாம் உணர்ந்திருக்கிறோம். நந்தி பகவான் மானிடனாக பிறந்து தவ வலிமையினாலே சிவத்தை அடைந்து அவருக்கு வாயில் காவலனாகவும் வாகனமாகவும் அமைந்திருக்கிறார் என்பதை கூறி, நாமும் இனிவரும் காலங்களில் சிவ ஆலயங்களுக்கு செல்லும்போது நந்தி பகவானை அவர் பெற்றிருக்க ரூபத்தை உணர்ந்து, அதாவது வடிவத்தை உணர்ந்து நாம் வணங்குவோம் என்று கூறி, எனக்கு தெரிந்த ஆன்மீக தகவலை இந்த கருடமலை லட்சுமி நரசிம்மர் ஆலய யூடியூப் சேனல் வாயிலாக தெரிவித்திருக்கிறேன். மேலும் இது போன்ற பல ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள தொடர்ந்து பயணியுங்கள். லட்சுமி நரசிம்மர் கருடமலை லட்சுமி நரசிம்மர் ஆலய யூடியூப் சேனலோடு தொடர்ந்திருங்கள். நன்றி, வணக்கம்.